நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியூடாக இந்த சித்த மருத்துவத்தினூடாக இந்த நீரிழிவு, சிறுநீரக பாதிப்புகள் எவ்வாறு குணப்படுத்தப்படுகின்றது, எவ்வாறு இதனை ஆரம்பத்தில் இனங்காணக்கூடியதாக இருக்கின்றது, இவ்வாறான நோய் வர காரணம் என்ன, குறிப்பாக இந்த நீரிழிவு நோய் வர காரணம் என்ன, சிறுநீரக பாதிப்பு வர காரணம் என்ன, நீரிழிவு நோய் என்றால் என்ன உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் பல தடவைகள் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த சித்த மருத்துவத்தினூடாக தற்போது நாங்கள் பார்க்கலாம், இந்த கூடுதலாக மக்கள் இந்த சித்த மருத்துவத்தினூடாக நாடுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. எனவே இன்றைய இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்கலாம் எவ்வாறான விடயங்களை டாக்டர் தயாளினி குகேந்திரன் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார் என்று. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் இதற்கு முன்னர் ஒரு தடவை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக. அதில் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் கதைத்திருக்கின்றோம். நீங்களும் மக்களுக்கு போதிய விளக்கங்களை வழங்கியிருக்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் நீங்கள் இது தொடர்பான இந்த மேல் படிப்புகளை இந்தியாவில் கூட சென்று படித்திருக்கின்றீர்கள். சரி, இந்த பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம், இந்த நாட்டில் தற்போது அதிகரித்து வருகின்ற ஒரு பிரச்சனை இந்த தொற்றா நோயான இந்த நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அண்மைய நாட்களாக நாங்கள் பார்க்கலாம் இந்த சிறுநீரக பாதிப்புக்குள்ளாவர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றது. முதலில் நாங்கள் பார்க்கலாம், இந்த ஆரம்பத்தில் நாங்கள் இந்த நீரிழிவு நோய் என்றால் பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த நீரிழிவு நோய் என்றால் என்ன என்பதிலிருந்து நாங்கள் இந்த பகுதியை ஆரம்பிக்கலாம்.
நீரிழிவு நோய் என்றது இப்போ சாதாரணமாக ரத்தத்தில் வந்து குளுக்கோஸோட அளவு வந்து ஒரு சாதாரண மட்டத்தில் இருக்கும். ஆனால் அந்த நீரிழிவு நோய் என்னும் போது அந்த குளுக்கோஸின் அளவு குறிப்பிட்ட அந்த அளவுக்கு மேலாக நாங்கள் குளுக்கோஸை வருமென்று சொன்னால் அதை வந்து நீரிழிவுன்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா இப்போ மேலத்திய மருத்துவத்தில் வந்து டயபிட்டிஸ் மெலைட்டஸ் என்று சொல்லி சொல்கிறாங்க. டயபிட்டிஸ்ண்டா வேகமாக போகிறன்றும், மெலைட்டஸ் என்று சொன்னால் தேன்ன்றது அர்த்தம். அதாவது தேன் போன்ற சிறுநீர் வந்து அளவுக்கு அதிகமாக வெளியேறது தான் டயபிட்டிஸ் மெலைட்டஸ் என்று சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் பார்த்தோம்னா சரக சம்கிதை, சுசுருத சம்கிதை போன்ற நூல்களில் வந்து இதை வந்து பிரம்மக நோய் என்று சொல்லி சொல்கிறாங்க. மதுமேகம் என்றெல்லாம் அதை அழைக்கிறாங்க. இதில் மது என்று சொன்னால் தேன் என்று அர்த்தம், மேகம் என்று சொன்னால் மழை என்றது அர்த்தம். அதாவது அளவுக்கு அதிகமான நீர் வந்து தேன் போன்ற மணத்தோட வெளியேறத மதுமகம் என்று சொல்கிறாங்க. எங்களோட சித்த மருத்துவத்திலையும் இது மதுமகம், இனிப்பு நீர் என்று பலவாறாக சொல்கிறாங்க. இப்போ அதோட வகைகள் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எங்களோட சித்த மருத்துவத்தில் வந்துட்டு வாதம் 20 வகையான சிறுநீர் நோய்கள் என்று சொல்லி அதில் ஒரு டைப்பாக தான் இந்த நீரிழிவு நோய் வருது. அதில் வந்து வாதம் வந்து 4 வகை என்றும், பித்தத்தில் 6 வகை என்றும், கபத்தில் வந்து 10 வகையான சிறுநீர் நோய்களில் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. வாதம் வந்து இலகுவில தீரும், பித்தத்தால் வாரது வந்து தக்க மருத்துவத்தில் தீரும் என்றும், கபத்தில் வாரது வந்து கடினம், அது மாறுறது வந்து கஷ்டம் என்று சொல்லி சொல்கிறாங்க.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த வாதம் வந்து இலகுவில் மாற்றக்கூடியது என்றால் அதற்கு அடுத்த, அதாவது கபத்தில் வந்தால் கஷ்டம் என்று கூறுங்க. அதற்கு ஆரம்பத்தில் எவ்வாறு இனம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும்? ஆரம்பத்தில் இனம் கண்டால் இதனை குணப்படுத்தக்கூடியதாக இருக்குமா?
ஆரம்பத்தில் கண்டால் எங்களோட உண்மையில வந்து இந்த நோய் வர காரணம் என்று சொல்லி இது வந்து அகத்தியர் வந்து தன் 1200 என்ற நூலில் வந்துட்டு கோதையர் கலவி போதை, கொளுத்த மீன் இறைச்சி போதை, பாதுவாய் நெய்யும் பாலும் பரிவுடன் உண்டீராகில் சோத பாண்டு உருவமிக்க சுக்கில பிரமகந்தான் ஒது நீரிழிவு சேர உண்டென அறிந்து கொண்டேன் என்று. இந்த நீரிழிவு நோய் வர காரணமாக வந்து அதிகளவான கலவி புணர்ச்சியில வந்து ஈடுபடுறது, மற்றது வந்து உணவுல வந்து அவங்கள சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாத தன்மை, மற்றது சோர்வாக இருக்கிறது, சோம்பி கிடக்கிறது, ஒரே இருந்த இடத்துல இருக்கிற உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, மற்ற மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறது, இது போன்ற காரணங்களால் வந்து இந்த நீரிழிவு நோய் வரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி தாய் தந்தை வழியாகவும் இந்த நீரிழிவு நோய் வருது. இதை விட பார்த்தோம் என்று சொன்னால் நெய், பால், கல், இறைச்சி, மற்ற சுவை பொருந்திய அந்த மீன், மற்ற இனிப்பு தன்மையான சுவையுள்ள பொருட்கள் அதிக அளவு நாங்கள் உட்கொள்றதாலையும் இந்த நீரிழிவு நோய் வருது. இதில் பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு இப்போ இந்த நோய் வந்துட்டுன்றதுக்குரிய அந்த முட்குறி குணங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் தெளிஞ்ச நீர் போல் அதிக அளவான நீர் வந்து எங்களோட உடம்புல இருந்து சிறுநீராக வந்து வெளியேறி கொண்டு இருக்கும். மற்றது பார்த்தோம்னா அந்த போன இடத்துல வந்து உலர்ந்துச்சுன்னு சொன்னால் ஒரு பிசு பிசுத்த தன்மை வந்து வரும். மற்ற எங்களோட உடம்புல வந்து 7 உடற்கட்டுக்கள் என்று சொல்கிற சாரம், செந்நீர், ஊன் கொழுப்பு, என்பு மூளை, மச்சை, இந்த 7மே வந்து அதோட வன்மை வந்து கெட்டுக்கொண்டு போகும். இதை விட பார்த்தோம்னா உடம்பு வந்து இளைச்சு கொண்டு போகிறதோட நா வறட்சி எல்லாம் ஏற்படும். இதை நாங்கள் இப்போ கவனிக்காம விட்டோம் என்று சொன்னால் இன்னும் என்ன நடக்குமெண்டா எங்களோட போகிற சிறுநீருக்கு வந்து ஒரு நிறம், நிறை, அதோட எடை, அதில் மணம், இதெல்லாம் வந்து ஒரு சிறுநீருக்கு இருக்குது. இந்த நிறத்தை பார்த்தோம்னா தண்ணி போல இருக்கும். நிறைய பார்த்தோம்னா எடையை பார்த்தோம்னா சற்று அதிக அளவில் இருக்கும். மணத்தை பார்த்தோம்னா தேன் கலந்த மணம் போல் அது வெளியேறும். அதை வந்து நாங்கள் ஹீட் பண்ணி பார்த்தோம்னா தேன் மணக்கிற போல மணக்கும். இதை விட பார்த்தோம்னா எங்களுக்கு நா வறட்சி வந்து அதிக அளவில் ஏற்படும். எவ்வளவு தண்ணி தாகம் எடுத்து தண்ணியை குடித்தாலும் அந்த தாகம் வந்து அடங்காத நிலை ஒன்று காணப்படும். இதை விட பார்த்தோம்னு சொன்னால் அதிக அளவாக பசி எடுக்கும். சாப்பிட்டு எவ்வளவு சாப்பிட்டாலும் சாப்பிடாத மாதிரி திரும்ப சாப்பிடணும் மாதிரி ஒரு உணர்ச்சி ஒன்று ஏற்படும். இதை விட பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட உடல்ல வந்து அந்த உடலுக்கு வன்மை தார சாப்பாடுகள், நெய், பாலுகள் போன்ற ஊட்டம் தார சாப்பாடுகளை நாங்கள் உள்ளுக்கு எடுத்தாலும் எங்களோட உடம்புக்கு வந்து அது வன்மையை வந்து கொடுக்காது. மற்ற இந்த 7 உடற்கட்டுகளும் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அதோட வன்மையை வந்து இழந்து கொண்டு போறதால உடம்பு வந்து சோர்வடையும். இப்போ இது வந்து அநேகமாக நீரிழிவு நோயை பார்த்தோம்னு சொன்னால் ஐய காலம் என்றங்கிற சித்த மருத்துவ முறைப்படி முதுமை காலம், இதில் தான் நீரிழிவு நோய் வந்து அதிக அளவில் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இளமை பருவத்திலும் இந்த நோய் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நடுத்தர வயதில் ஏற்பட்டாலும் இது தக்க மருத்துவத்தில் வந்து நாங்கள் இதை தீர்த்து கொள்ளலாம். இப்படி இந்த மருத்துவங்களால் இதை கண்ட்ரோல் பண்ண இயலாமல் நீரிழிவு நோயிட்ட தாக்கம் வந்து அதிகரித்து செல்லும் போது எங்களோட உடம்புல இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வந்து சிறுநீரோட வந்து வெளியேறி கொண்டு இருக்கும். இதால் எங்களுக்கு என்ன நடக்கும்? களைப்பு ஏற்படும், உடம்புல சோர்வு அடையும், ஒரே அந்த சுரணை இல்லாமல் படுத்திருக்கணும் மாதிரி இருக்கும், தலைவலி, மயக்கம், தலை சுற்ற தன்மை இதெல்லாம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கண் பார்வையில கூட கண் பார்வை இழப்பு வந்து ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். அநேகமாக அதில் அந்த படலம் தோன்ற கட்ராக்ட் போன்றவை வந்து தோன்றதுக்கு நீரிழிவு வந்து மிகவும் முக்கிய காரணமாக இருக்குது. இன்னும் இதோட தாக்கம் நாங்கள் கவனிக்காமல் அதிகரித்து கொண்டு போகும்போது எங்களுக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சிறுநீர் அதிகமாக போய் போய் அளவுக்கு அதிகமாக எங்களோட நீரிழிவு தாக்கம் அதிகரிக்கும் போது சிறுநீர் போகிற அளவு வந்து குறைஞ்சிடும். குறைஞ்சு பசி இல்லா தன்மை வரும், செரிமானம் இருக்காது, ஒரு ஓங்காலம் வாந்தி எடுக்கிற தன்மை ஒன்று வரும். இதுவும் கூடி கொண்டு போய்க்க இருமல் எல்லாம் உண்டாக வாய்ப்புகள் அதிகம். இருமலோட இரைப்பு, அதாவது வீசிங் மாதிரி வாரது, மற்ற ஹார்ட் டிசீசஸ், நெஞ்சு வலி, மற்றது நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான நோய்கள், இதுகள் வந்து சொறி சிரங்கு கட்டி போன்ற இந்த நோயெல்லாம் உண்டாகி இறுதியாக வந்து மூச்செடுக்க கஷ்டமாக படுக்கையில் போட்டு கொல்லும் என்று சொல்லி சொல்கிறாங்க.
சரி, இப்போ வந்து நீங்கள் குறிப்பிட்ட இந்த அதாவது நீரிழிவு தொடர்பாக நீங்கள் போதிய விளக்கத்தை கூறியிருக்கிறீர்கள். ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், எங்களுடைய மக்கள் நாங்கள் இதனை கொஞ்சம் சுகமாகும் கொஞ்சம் சுகமாகும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து எவ்வாறான கட்டத்தில் எத்தனையாவது நிலைப்பாட்டில், அதாவது முதலாம் நிலை கட்டத்தில், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என்று இருக்கின்ற அந்த கட்டத்தில் எத்தனையாவது கட்டத்தில் வைத்தியர்களை நாடுகின்ற ஒரு தன்மை மக்களிடம் இருக்கின்றது. இதற்கு ஏனென்றால் நான் நினைக்கின்றேன் இதுக்கு ஒரு முக்கியமாக மக்களுக்கிடையே ஒரு விழிப்புணர்வு தேவை. எந்த கட்டத்தில் வந்தால் இந்த நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கலாம், குணப்படுத்தலாம் என்கின்ற ஒரு தேவை. ஏனென்றால் எல்லோரும் நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகள் எங்கள் உடம்பெல்லாம் சோர்ந்ததன் பின்னர் தான் வைத்தியரை நாடுகின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. இதற்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை.
ஆம், என்னன்னு சொன்னால் நாங்கள் ஆரம்பத்திலேயே வைத்தியரை நாடுறது தான் மிக மிக சிறந்தது. அதை வச்சு நாங்கள் கொஞ்சம் பார்த்துக்கலாம், இல்லை எங்கட பாட்டுக்கு போயிட்டு ஃபார்மசியில் மருந்து வாங்கி போடுறது, டாக்டர் ஆலோசனை இல்லாமல் சில மருந்துகளை உள்ளெடுக்கிறது, இல்லது சில குடிநீர்கள் மாதிரி அவிச்சு குடிக்கிறது. இது வந்து கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் அவங்க உணவை வந்து எப்படியான உணவுகளை சாப்பிடணுமென்ற ஒரு உணவு கட்டுப்பாட்டோட உடற்பயிற்சிகளையும் செஞ்சு மன அழுத்தங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாங்கன்னா ஏர்லி ஸ்டேஜில் ஏர்லியாக வாரதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். அதோட யோகாசனம் என்ற ஒரு முறையும் இருக்குது, அதையும் வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சாங்கன்னா, நான் அதுகள் செய்யும்போது அதோட அந்த கோமோபிலிட்டியாக வந்து இப்போ அவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கா அல்லது கொலஸ்ட்ரால் இருக்கா அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அவங்க மருந்தை வந்து உள்ளெடுக்கணும். தனியாக சுகருக்கு மட்டுமென்று எடுத்துட்டு ப்ரெஷர் கூடுதலாக இருக்கும்போது அதை கவனிக்காம விட்டாங்கன்னா அதால் விளைவுகள் வந்து பாரிய அளவில் ஏற்படும். எப்பவுமே எங்களுக்கு ஏர்லியாக நாங்கள் வந்தபின் சொல்லியிருக்கிறாங்க என்ன, வந்தபின் காப்பதை விட வருமுன் காப்பது தான் நல்லது. அது மாதிரி உணவே மருந்து, மருந்தே உணவு என்று சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் எப்பவுமே ஏர்லியாக போகிறது தான் நல்லது. அல்லது அப்படி வந்துட்டு நான் சொன்ன அறிகுறிகள் வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வைத்தியரை உடனடியாக நாடி அதற்குரிய ஆலோசனை பெறுவது மிக சிறந்தது. நீங்கள் இல்லை நாங்கள் வீட்டில் வச்சு தான் அதை ட்ரீட் பண்ணி பார்க்கலாம், ஹாஸ்பிட்டல் போனால் அட்மிட் பண்ணிடுவாங்க, எங்களோட பாட்டுக்கு ஏதாவது மருந்தை வண்டி போடலாமெண்டா அந்த தக்க அளவு அதுக்குரிய மருத்துவம் உங்களுக்கு வந்து கிடைக்காம போகிற சந்தர்ப்பத்தில் வந்து பாதிப்பு அதிகமாக ஏற்பட சான்சஸ் இருக்கு.
சரி, இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இன்றைய இந்த நலந்தானா நிகழ்ச்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இந்த சித்த மருத்துவத்தினூடாக நீரிழிவு நோய் எவ்வாறு கட்டுப்படுத்தலாம், எவ்வாறு குணப்படுத்தலாம், இந்த சிறுநீரக பாதிப்புகள் தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முற்பகுதியில் நாங்கள் இந்த நீரிழிவு தொடர்பான பல்வேறு விளக்கங்களை கூறியிருக்கின்றார் டாக்டர். சரி, அடுத்ததாக டாக்டர், இந்த நீரிழிவு நோய் தொடர்பாக நீங்கள் போதிய விளக்கங்களை கூறியிருக்கின்ற இந்த நீரிழிவு நோயால் மனிதனுடைய ஏனைய பல பகுதிகள் பாதிக்கப்படுகின்றன. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது முக்கியமாக இந்த சிறுநீரக பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு என்பது நீரிழிவு நோயாளர்கள் ஒரு நீரிழிவு நோய் உடைய ஒருவருக்கு கட்டாயமாக சிறுநீரக பாதிப்பு ஏற்படுமா?
நிச்சயமாக ஆரம்பத்தில் ஏற்படாது. இப்போ சிறுநீரக நோய் என்று சொல்றது எடுத்த உடனே வர நோய் அல்ல, அது வாரத்துக்கு கனகாலம் எடுக்கும். இப்போ நாங்கள் நீரிழிவு இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்துட்டு அவர் ஒழுங்கான மருந்துகளை எடுத்துக்கொண்டு ஒழுங்காக அதை கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோலில் வச்சுட்டு வரைக்க கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு பிறகுதான் அவருக்கு சிறுநீரகம் சம்பந்தமான கோளாறுகள் ஆரம்பிக்க தொடங்கும். சிறுநீரகம் சம்பந்தமாக அதோட பாதிப்பு வந்து அதுக்கு பிறகு ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குமே தவிர முன்னாடி அவங்களுக்கு வராது. இது மாதிரி இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ சிறுநீரக பாதிப்பில் பார்த்தோம்னு சொன்னால் குழந்தைகளுக்கு வந்து இப்போ டைப் 1ல் வந்து குழந்தை பருவத்திலேயே அவங்களுக்கு வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்பட சான்ஸ் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸுக்கு பிறகு வந்து இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். இப்போ எங்களோட சென்சஸ் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் உலகளாவிய ரீதியில் வந்துட்டு 830 மில்லியன் மக்கள் வந்து சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி சென்சஸில் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலேயும் பார்த்தோம்னா 10 பேரில் ஒரு ஆளுக்கு சிறுநீரக கோளாறு வருமென்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உயிரை கொல்லுகிற வியாதிகள் என்று சொல்லி ஒரு 10 வியாதிகள் லிஸ்ட் போட்ட இடத்துல இந்த சிறுநீரக கோளாறால் வந்து உயிரை விடுற சந்தர்ப்பமாக 7வது இடத்தை வந்து இந்த சிறுநீரக பாதிப்பு வந்து அந்த இடத்தை பிடிச்சிருக்கு. அதுலேயும் நீரிழிவால சிறுநீரக கோளாறு வாரன்றது 3 பேர்ல ஒரு ஆளுக்கு வந்து நிச்சயமா வருதுன்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுகின்றன.
சரி, இந்த நீரிழிவு நோயால் மனிதனுடைய வேறு எவ்வாறான உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படுகின்றது?
சிறுநீரக நோயால் அநேகம் எல்லாமே பாதிப்புக்கு உண்டாகும். இப்போ நாங்கள் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்காட்டி நான் சொன்ன மாதிரி முன்னாடி எங்களோட கண் பார்வையில் பிரச்சனை ஏற்படும், இருதயத்தில் நெஞ்சு வலி, மாரடைப்பு, மற்ற கால்களுக்கு போகிற ரத்தத்தோட அளவுகள் வந்து குறைஞ்சு காலில் புண்ணெல்லாம் ஏற்படுற சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கும், உணர்ச்சி இல்லாத தன்மை வரும். மற்ற நரம்பு தொகுதி வந்து பாதிப்படைஞ்சு கைகால் எரிகிறது, விரைப்புத்தன்மை வாரது, இது போன்ற அங்கங்கள் அநேகமாக ராஜ உறுப்புகள் என்ற அநேகமாக எல்லா உறுப்புகளும் வந்து பாதிப்புகளுக்கு உண்டாகும்.
சரி, இப்போ இந்த இவ்வாறான, அதாவது இந்த நீரிழிவு நோயாளர்கள், சிறுநீரக நோயாளர்களுக்கான உணவு பழக்க வழக்கம் எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
உண்மையில் இப்போ நாங்கள் உண்மையாக சிறுநீரக கோளாறு நாங்கள் ஏன் வருதுன்னு சொல்லி அநேகமாக எங்களோட யாழ்ப்பாணத்தில் பொறுத்த வரையும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த உணவு பழக்க வழக்கங்களை தாண்டி இந்த நீரிழிவால் வர சிறுநீரக வியாதியை தாண்டி போதைப்பொருள் பாவனை வந்து அதிக அளவில் வந்து நிறைய மாணவர்கள் வந்து அதுக்கு அடிமையாகி கொண்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் மட்டுமில்லை, எங்களோட சாதாரண மக்களும் அதை நோக்கி போகிற தன்மை வந்து இருக்குது. அதை விட புகைப்பிடித்தல், இதை விட கிருமி தொற்றுக்கள், நீரிழிவுகளில் வர கிருமி தொற்றுக்களை கவனிக்காமட்டால் அது சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தலாம். மற்றது நீண்ட காலமாக வந்து வைத்தியர் ஆலோசனை இல்லாமல் ஒரு மருந்தை வந்து நாங்கள் போட்டு கொண்டிருந்தால் அதாலேயும் எங்களோட சிறுநீரகம் வந்து பாதிப்பு உள்ளாகுது. மற்றது வந்து இப்போ பார்த்தோம்னு சொன்னால் முதல் வந்து கூட்டு குடும்பமாக நாங்கள் வாழ்ந்தோம். இப்போ கூட்டு குடும்பம் என்ற நிலை இல்லாமல் போய் ஒரு ஆள் கல்யாணம் கட்டின உடனே தனித்தனி குடும்பமாக போய் தனித்தனி வீடுகள் அமைச்சு இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து நிலப்பரப்போட அளவு வந்து குறைஞ்சிட்டு போகிற தன்மையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவங்க என்ன தங்களை வீடு கட்டுறது, மாடி தொகுதிகள், கட்டிட தொகுதிகள் வந்து அதிக அளவில் வரைக்க நிலப்பரப்பு குறைஞ்சிட்டு போய்க்க எங்களுக்கு விளைச்சலை வந்து பெருக்க வேணுமென்ற ஒரு நிலப்பாட்டுக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ விவசாயிகள் என்ன செய்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன நிலப்பரப்புல வந்து அதிகளவான விளைச்சலை பெருக்கிறதுக்காக ரசாயன பதார்த்தங்களான இந்த களை நாசிகள், பூச்சி நாசினிகள் இதுகளை வந்து விசிறி அதை வந்து இப்போ குறிப்பிட்ட அந்த இப்போ அக்ரிகல்ச்சர் இதன்படி பார்த்தோம்னு சொன்னால் அது அந்த விளைச்சல் சந்தைக்கு நாங்கள் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறோம் மரக்கறி என்று சொன்னால் ஒரு 14 நாளுக்கு முன்னாடி தான் அந்த மருந்துகள் அடிக்கணுமென்ற ஒரு விதிமுறை வந்து இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க, நேற்று அடித்து போட்டு மருந்தை அதை இன்றைக்கு கழுவி போட்டு அதை அறுவடை செஞ்சு எங்களோட சந்தைக்கு கொண்டு வந்து மரக்கறிகளை கொடுக்குறாங்க. இதை நாங்கள் வேண்டி சாப்பிடும்போது நிச்சயமாக அதால் வந்து சிறுநீரக தாக்கம் வந்து அதிக அளவில் உண்டாகுது. அப்போ அதை விட நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட நாங்கள் சமைக்கிற முறைகள் முதல் வந்து என்ன நாங்கள் பார்த்துருப்போம், எங்களோட தாத்தா பாட்டி எல்லாம் என்ன செஞ்சுருப்பாங்க, விறகடுப்பில் மண்பானையை வச்சு அழகாக சமைச்சு நல்லா ருசியாக சாப்பிட்டாங்க. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட நேரம் இல்லாத தன்மையாலேயும் என்ன செய்கிறோம், கேஸில் அலுமினிய சட்டியை வச்சு அதுக்குள்ளே கறியை சமைச்சு அதை நாங்கள் சாப்பிட்றோம். அப்போ இப்படியானதுகள் எங்களோட உடம்புக்குள்ளே போயிருக்க நிச்சயமாக பாதிப்பு வந்து அதிகமாக உண்டாகுது. அப்போ நாங்கள் இப்படியான இதுகளிலிருந்து நாங்கள் விடுபடணுமெண்டா மற்ற மன அழுத்தங்கள்லேருந்தும் நாங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்வு, இப்போ பொருளாதார ரீதியண்டேக்க அது நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வாழேக்க நிச்சயமாக வீட்டுக்கு வீடு எல்லாருக்குமே மன அழுத்தத்தில் தான் இருப்பாங்க. ஒன்றில் அதுவும் பொம்பளைலன்னு சொன்னால் வீட்டிலையும் வேலை பார்க்கணும், வெளியிலையும் போய் உழைக்கணும். அப்படி உழைச்சா தான் குடும்பத்தை கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கிறதால மன அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். மற்ற பிள்ளைகளை படிப்பிக்கணும், குடும்பத்தை நல்ல வழியாக கொண்டு போகணுமெண்டேக்க அவங்களோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். இதால் நீரிழிவுகள் வர சான்சஸை விட அல்சர் பல வியாதிகள் வந்து உண்டாகும். இப்போ ரசாயன பதார்த்தங்களை நாங்கள் உள்ளுக்கு எடுக்க சிறுநீரக பாதிப்பு மட்டும் இல்லாமல் புற்றுநோய் தாக்கங்கள் எல்லாம் அதிக அளவில் எங்களை உடம்புல வந்து உண்டாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், எங்களை வந்து நாங்கள் சந்தோஷமாக வச்சிருக்க முதல்ல ட்ரை பண்ணணும். மன அழுத்தத்துலேருந்து அது உண்டாகிற வழி என்னன்னு அறிஞ்சு அதை வந்து அதுலேருந்து மீள்றதுக்குரிய இது என்ன செய்யலாம்ன்ற ஒரு அறிவுரையை எங்களோட நெருங்கின ஒரு உறவினரோ இல்லை யாரோடையாவது பேசி அதுக்குரிய ஆலோசனையை பெற்று வெளியில் வரலாம். இதை விட நாங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக எடுக்கணும். இப்போது நீரிழிவு நோயால் சிறுநீரக தாக்கத்தால் ஒரு ஆள் உட்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை வந்து இருக்கும். அப்போ செரிமானத்தை கொண்டு வரணும்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய சாப்பாடுகள், இப்போ நாங்கள் நீரிழிவும் இருக்கண்டா எங்களோட கோதுமை, வால் கோதுமை அல்லது கேழ்வரகு, சம்பா அரிசி, திணை, சாமை போன்றவற்றில் சமைச்ச சாதத்தை வந்து சோறை வந்து நாங்கள் சாப்பிட வேணும். இதை விட கத்தரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, அவரை பிஞ்சு போன்ற மரக்கறிகளை சாப்பிடலாம். இறைச்சிகள் சாப்பிடணுமெண்டா காடை, கௌதாரி, ஆட்டிறைச்சி போன்ற சாப்பாடுகளை நாங்கள் உள்ளெடுக்கிறது நல்லது. எங்களோட உடல் வன்மை வந்து இதில் கெட்டு போகிறதால உடல் வன்மையை பெருக்கக்கூடிய உணவுகளை வந்து நாங்கள் அதிக அளவில் சேர்க்கணும். மற்றது பார்த்தோம்னு சொன்னால் சிலருக்கு வந்து கழிச்சல் வந்து அதிக அளவில் இடம் இருக்கும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு, உடல் மெலிஞ்சவங்களுக்கு கழிச்சல் வாரத்துக்கு சான்சஸ் இருக்கும். அவங்க வந்து இந்த சுண்டைக்காய், அத்திப்பிஞ்சு, மாம்பருப்பு போன்ற அந்த சாப்பாடுகளை வந்து உணவுல சேர்த்து கொள்ளலாம். மற்றது வந்து அதிக அளவாக இந்த சலம் போகும்போது சிலருக்கு எரிச்சல் எல்லாம் இருக்கும். அவங்க என்ன செய்யலாம்டா வெண்டைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் போன்ற மரக்கறிகளை வந்து அவங்களோட சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். மற்றது வந்து மலம் வந்து சிலருக்கு வந்து இறுகி போகும், மலம் கழிக்கிறது கஷ்டமா இருக்கும். இப்படியான நீங்கள் சிறுகீரை, முளைக்கீரை, முருங்கை பிஞ்சு, முருங்கைக்காய், முருங்கை இல்லை ஆவாரம் பூ இதுகளை வந்து அதிக அளவில் சேர்க்க உங்களுக்கு மலம் வந்து ஈஸியாக கழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி டாக்டர், இப்போ வந்து நீங்கள் கூறியிருக்கிறீர்கள், அதாவது இந்த நீரிழிவு நோய், அதற்கான சிகிச்சை முறைகள், உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறானதாக கூறியிருக்கிறார்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் அடுத்ததாக இந்த உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கம், அடுத்து உடற்பயிற்சி. ஒரு நீரிழிவு நோயாளி, சிறுநீரக நோயாளி என் பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம் இன்றைய இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நீங்களும் ஒரு விடயத்தை கூறியிருந்தீர்கள். அதாவது இன்றைய இந்த காலகட்டத்தில் இருவரும் உழைக்கின்ற பொழுதுதான் இந்த குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது. எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் உடற்பயிற்சி செய்வதற்கே நேரம் இருக்காது. ஏன் நீங்கள் குறிப்பிட்டீங்க, அதாவது சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் அல்சர் வருகின்ற ஒரு தன்மை வரும் என்று. எனவே இந்த உடற்பயிற்சி இன்றைய இந்த காலகட்டத்தில் எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றது?
நிச்சயம். இப்போ அநேகமாக பார்த்தோம்னா செடண்டரி லைஃப் ஸ்டைலில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அநேகம் ஆஃபீஸில் காலையில் போய் 8 மணிக்கு இருந்தாங்கன்னு சொன்னால் பின்னேரம் 4 மணி வரையும் அதுலேருந்து அசைகிறது குறைவு. அப்போ இப்படி இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு நாளடைவில் வந்து உடல் பருமனும் வந்து அதிகரித்து சென்று இதால கூட நீரிழிவு வேறு வேறு வருத்தங்கள் எல்லாம் வாரத்துக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. உடல் பயிற்சின்றது மிக மிக முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம். அப்போ நாங்கள் வந்து எங்களோட ஆரோக்கியம், எங்களோட உடல் ஆரோக்கிய நிலையை வந்து நாங்கள் கருத்தில் கொள்ளணும். தனியாக காசுக்கு உழைக்கிறோம் உழைக்கிறோம் என்று சொல்லி காசுக்கு பின்னால் ஓடத்தான் வேணும். ஆனால் அதிக அளவில் ஓடாமல் எங்களோட உடம்பையும் கவனிக்கிற மாதிரி அதுக்குரிய டைமை வந்து நிச்சயமாக ஒதுக்க வேணும். இப்போ உங்களுக்கு அதுக்குரிய நேரம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் யோகாசனம் போன்ற இப்போ வீட்டில் இருந்து கொண்டு செய்கிற சில மூச்சு பயிற்சிகள், சில தியானம், இதுகளை நீங்கள் செய்ய உடற்பயிற்சின்றது இப்போ ப்ரெஷர் இருக்கிறவங்க எல்லாம் அதிக அளவில் வந்து நிறைய நேரம் எல்லாம் உடற்பயிற்சிகள் செய்யக்கூடாது, யோகாசனம் எல்லாம் ஆரம்பத்தில் செய்யக்கூடாது. அப்போ அப்படியான நீங்கள் இதுகளை செஞ்சு முதல்ல உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து முதல்ல விடுபட வேணும். நீங்கள் வீட்டிலேயே ஒரு இடத்துல இருந்து கொண்டு சில சில யோகாசன பயிற்சிகள் கூட இருக்குது, அதுகளை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். அல்லது வீட்டில் ஒரு இடம் கிடைக்குமென்று சொன்னால் அதில் நீங்கள் 8 மாதிரி 8 நடை போடுறது அதெல்லாம் அறிஞ்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
மற்ற நடைப்பயிற்சிகள் செய்யலாம். அல்லது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது, இல்லை நீங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் மோட்டார் பைக்கில் தான் போகிறீங்க, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அதில் போய் ஒரு பொருள் வாங்கணுமெண்டா எல்லாருமே அநேகம் மோட்டார் பைக்கில் தான் போகிற மாதிரி பார்க்குறோம். நீங்கள் அப்படி போகாமல் சைக்கிள் கூட நீங்கள் சைக்கிளில் போய் கூட அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு உடற்பயிற்சி மாதிரி அமையும். இதை விட உண்மையிலே சொல்கிறாங்க என்ன, நீச்சல், அதெல்லாம் இப்போ நீச்சல் அடிக்கிறதுக்கு யாருக்குமே நேரம் இல்லை. அதெல்லாம் உண்மையாக சிறந்த உடம்புக்குரிய பயிற்சிகள். நீங்கள் மற்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரத்தில் ஒரு 3 நாளாவது கட்டாயம் நடைப்பயிற்சி செஞ்சீங்கன்னா மிகவும் நல்லது. பிரிஸ்க் வாக்குன்னு சொல்லுவாங்க. நடைப்பயிற்சி என்னும்போது இன்னொரு ஆளோட பக்கத்தில் சேர்ந்து கதைச்சு கதைச்சு மெது மெதுவாக நடக்கிறது அல்ல, கையும் காலும் வேகமாக விசுக்கி ஒரு உடம்புல வந்து மெல்லிய வியர்வை தோன்றும் வரையும் நீங்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தன நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு, அதாவது இந்த சித்த மருத்துவம், யோகா இவற்றினூடாக இந்த நீரிழிவு, அதே போன்ற சிறுநீரக நோய்கள், அதற்கான அதனை எவ்வாறு நாங்கள் கட்டுப்படுத்தலாம், எவ்வாறு நாங்கள் இந்த நோய் நிலைமைகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் போன்ற விளக்கங்களை வழங்கியிருந்தார் டாக்டர் தயாளினி குகேந்திரன் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.